இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குங்க. நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வண்டித்தட பாதையில் தான் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா erode டிஸ்ட்ரிக்ட் பவானியில் தாங்க. பவானி ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பவானியிலிருந்து அந்தியூர் செல்லக்கூடிய வழியில் பருவாச்சி கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. பருவாச்சி கிராமத்தில் ஆதர்ஸ் கல்வி நிறுவனத்துக்கும் பேக் சைட்லேயே இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் வந்து சேலுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடி இந்த எம்டியாக உழவு வெட்டி போட்டிருக்காங்களே, இதாங்க ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாக செம்மண் பூமிங்க. மண் வளத்தை பற்றி பிரச்சனையே கிடையாது. காடு முழுசாக 3 ஏக்கருமே செம்மண் பூமி. சரளு இரளு எதுவுமே கிடையாது. எந்த விவசாயம் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே அவுட்புட் வரக்கூடிய மண் வளம் தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர்ஸுங்க. வேப்ப மரம் தெரியல, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே லென்த்தியாக செவ்வக வடிவில் இருக்குங்க. கிழக்கு மேற்கு செவ்வக வடிவுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிளசரு பூமி தாங்க. இந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 போர்வெல் வந்து போட்டு வச்சுருக்காங்க. போர்வெல் பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி பார்த்தீங்கன்னா ஈசானியில் அமைச்சிருக்காங்க. போர்வெல்லிருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா தள்ளி கரெக்டான எக்ஸாக்ட் மூலையில் ஈசானிலேயே தண்ணீர் தொட்டி வந்து அமைச்சிருக்காங்க. தண்ணீர் தொட்டி அமைச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் டு 2 மந்த்தாக ஆச்சு. இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை சுற்றி தண்ணீர் தொட்டியிலேருந்து எடுத்து மண்ணு கூட ரிமூவ் பண்ணாத வந்து வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த தோட்டத்தில் எந்த விவசாயம் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்துக்கு தேவையான இபி சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக, நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நமக்கு தனி செப்பரேட்டாக 10 HP service இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்தங்க அந்த ஈசானி மூலையில் பார்த்திங்கன்னா காட்டினோட சென்டர் பகுதியில் இருக்குங்க. காடு பார்த்திங்கன்னா ஒரே செவ்வக வடிவுங்க. 3 ஏக்கரும் தனித்தனி பெட்டே கிடையாது. ஃபுல்லாக காடு முழுக்க பார்த்திங்கன்னா செம்மண் பூமிங்க. அந்த பக்கத்தில் அந்த குச்சிக்கிழங்கு காட்டிலிருந்து வடக்கு பகுதியில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பூமிங்க. லாஸ்ட்டாக இந்த பெரிய வேப்ப மரம் அந்த இடத்துல ஒரு போர்வெல் வந்து ஓட்டியிருக்காங்க. ப்ளஸ் அந்த சைடு ஒரு சின்ன வேப்ப மரம் தெரியல, அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளோட பூமி இருக்குங்க. அந்த சின்ன வேப்ப மரம் வரைக்கும் ஒரு செவ்வக வடிவில். நிலத்தினோட உரிமையாளர் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர்னோட விலை வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து நாங்கள் சொல்கிறது கிடையாது. நிலத்தினோட உரிமையாளர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹை ரேட்டு தான் சொல்கிறாங்க. நம்ம வீடியோவில் சொல்கிற ரேட்டும் அங்கே விலை முடிகிற ரேட்டும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கா, ரொம்ப நியர்பையில் இருக்கா, உங்களால் வந்து இந்த தோட்டத்தை நம்ம வீட்டுக்கு பக்கத்தால் தான் இருக்குது நம்மளால் வந்து பார்க்க முடியும்னா வந்தீங்கன்னா விலை அனுசரித்து பேசி பண்ணி கொடுக்கலாங்க. மேலும் நிலம் சம்மந்தப்பட்ட தகவலுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ ஆட் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டுருக்கோம். உங்களோட நிலம்.